Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். கோடை விடுமுறையில் களை கட்டும் tiruvallur நகராட்சியின் bulbul பூங்கா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு கோடை விடுமுறை விட்டாச்சு, எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணும்னு தினமும் கேட்பாங்க. நம்ம திருவள்ளூரில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. சென்னைக்கு போனால் ஒரு நாள் போயிடும், பட்ஜெட்டும் போகும். நம்ம tiruvallur நகராட்சி வாகை குழு இணைந்து உருவாக்கிய bulbul பூங்கா தான் இப்போ சம்மர் ஹாலிடேஸ்க்கு என்ஜாய் பண்ணுற பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் ஸ்பாட்டாக இருக்குது. இந்த பூங்காவில் குழந்தைகள் விளையாட பிளேயிங் எக்யூப்மெண்ட்ஸ், பெரியவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள நடைபாதை, எட்டு வடிவ நடைபயிற்சி பாதை, நிழல் தரக்கூடிய நாட்டு மரங்கள், இலைப்பாற பெஞ்சுகள், இயற்கை மூலிகை தோட்டம், வண்ண வண்ண சுவர் ஓவியங்கள், சுத்தமான குடிநீர் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. tiruvallur நகர மக்கள் பலருக்கு இந்த பூங்கா பற்றி தெரிந்திருக்கும். ஆனால் இந்த பூங்கா உருவான வரலாறு தெரியாது. இன்று நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த பூங்கா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு குடிமகன்களின் கூடாரமாக இருந்து வந்தது. அந்த காலகட்டத்தில் இது பூங்கா என்றே பலருக்கு தெரியாமல் இருந்தது. திருவள்ளூரில் பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வரும் வாகை குழு முதல் முதலாக tiruvallur நகராட்சியிடம் அனுமதி வாங்கி இந்த பூங்காவை சீர் செய்ய ஆரம்பித்தது. புதர்களை அழித்து மண் கொட்டி நடைபாதை அமைத்து நாட்டு மரங்கள் நட்டு வளர்த்து அதற்கு நீர் ஊற்ற குழாய்கள் போட்டு ஒரு பூங்காவாக மாற்றப்பட்டது. இந்த பணியில் பலர் ஈடுபட்டு தங்கள் பங்களிப்பையும் உடல் உழைப்பையும் அளித்தனர். ஒரு தன்னார்வ குழுவால் இது சாத்தியமா என்று உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த வாகை குழு tiruvallur அருகே உள்ள காக்களூர் ஏரியை கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரித்து வருகிறார்கள். நடைபாதை சீரமைத்தல், நாட்டு மரங்கள் நட்டு வளர்த்தல், சீமக்கருவேல மரங்களை அகற்றுதல், குப்பைகளை அகற்றுதல் போன்ற பல்வேறு பணிகளை செய்து நீர்நிலையை பாதுகாத்து வருகின்றனர். இத்தகைய அசாத்திய பணிகளை செய்து வரும் இவர்களுக்கு இது சாத்தியம்தான். tiruvallur நகராட்சி ஆணையர் அவர்களின் சிறப்பான செயல்பாட்டால் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. tiruvallur மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து பூங்காவை பார்வையிட்டு வாகை குழுவை பாராட்டினார்.
தற்போது திருவள்ளூரில் ஒரு பெயர் பெற்ற பூங்காவாக திகழ்கிறது. மேலும் இந்த பூங்காவில் விடுமுறை நாட்களில் அதிக அளவு குழந்தைகள் வருவதால் போதுமானதாக இல்லை. ஏற்கனவே இருக்கும் பூங்காக்களில் போதுமான விளையாட்டு சாதனங்கள் இல்லை. அப்படியே இருந்தாலும் உடைந்து குழந்தைகள் விளையாட அபாயகரமானதாக உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு வாகைக்குழு திருவள்ளூரில் பல இடங்களில் பூங்காக்களை உருவாக்கி வருகிறது. தற்போது முதல் கட்டமாக ரோஸ் மகால் அருகில் உள்ள வி எம் நகர் பகுதியில் இரண்டு பூங்காக்களை உருவாக்கி வருகின்றனர். தங்களால் இயன்ற அளவு பென்சிங் அமைத்தல், விளையாட்டு சாதனங்கள் அமைத்தல், இருக்கைகள் அமைத்தல், நாட்டு மரங்களை நட்டு வளர்த்தல் போன்ற பணிகளை tiruvallur நகராட்சி மற்றும் பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் செய்து வருகிறார்கள். நம் குழந்தைகளை செல்போனில் மூழ்க விடாமல் இது போன்ற உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவும் ஆக்கப்பூர்வமான இடங்களுக்கு கூட்டி செல்ல வழிவகை செய்த வாகை குழுவிற்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். உங்கள் சேவை மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். நாமும் இவர்களோடு சேர்ந்து பயணிப்போம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.